அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி, சித்தர் போகர் 7000'என்ற நூலில் இருந்து பாடல் 147 மற்றும் 148ஆம் பாடலை கவனிப்போம். கூடுவது முப்பாழும் மூன்று வீதி, குறிப்பாக மூன்றையும் நீ கூடிச் சொக்கு, நாடவே மூன்றுக்குள் அடங்கும்பாறு நலமாக ஏணி பழுவாகக் காணும், ஏடவே நடந்தோடே எழுத்தைப் பாராய், ஏறினால் முப்பாழும் கடந்து போகும், பாடவே அவராவரத்தில் மனோன்மணியை பாரு, பரிவான அமிர்தம்தான் பாவிப்பாலே, பாவிப்பால் அது கடந்தால் நிராதாரம்தான், பார்த்துமே தெளிந்த பின்பு பிடித்தே ஏகில், போலிப்பால் தெளிவான போதம் போதம், பொய்க்காத என் குருவும் அதற்குள் சென்றார். ஏவிப்பால் அது கடந்து அங்கு ஏறிப்போனேன், இளைப்பாரி இது கடந்தே அந்த தேரில், பேவிப்பால் சிலம்பொலியில் புகுந்திட்டேன் யான், சுகமெல்லாம் காலாங்கி ஐயர்காச்சே. சித்தர் போகர் கூடுவது முப்பாலும் மூன்று விதிட்டார். எப்போ இடகலை பிங்கலை சுழிமுனை இந்த மூன்றையுமே மூன்று வீதி என்று குறிப்பிடுகிறார். குறிப்பாக மூன்றையும் நீ கூட்டி சொக்கு. அப்போ இடகலை பிங்கலை இது இரண்டையும் மூன்றாவது இடமான சுழிமுனையில் சேர்க்க சொல்கிறார். நாடவே மூன்றுக்குள் அடங்கும்பாரு. இந்த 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 இடகலை பிங்கலை சுழிமுனை மூன்றுக்குள்ளே யோகங்கள் அடங்கி போச்சு என்கிறார். நலமாக ஏணி பழுவாக காணும். அதாவது ஏணி என்றால் இங்கு ஏணி என்றாலும் கால் என்றாலும் கால் என்றாலும் இங்கு காற்றையே குறிக்கும். அது நலமான ஏணி பழுவாக காண், அதாவது அழுத்தமாக காண்கிறது. ஏடவே நடந்தோடும் ஏடவே நடத்தோடே எழுத்தை பாராய் ஏறினேன் முப்பாலும் கடந்து போகும். இங்கேயும் அங்கே அதாவது ஐந்தாவது எழுத்தை பார்க்க சொல்கிறார். ஐந்தாவது எழுத்து என்ன என்று சொல்லியே இருக்கிறான். பஞ்சாட்சரத்தில் ஐந்தாவது எழுத்து பாடவே எழுத்தை பார்க்க பாடவே பராபரத்தின் மனோமணியாவால் அந்த அங்கேதான் மனோமணியால் இருக்கிறாள். பரிவான அமிர்தந்தான் பாவிப்பாள். உனக்கு நீ இந்த யோக பயிற்சியை வாசி யோக பயிற்சியை முறையோடு செய்தால் உனக்கு அமிர்தம் தருவாள். யாரு? மனோன்மணியாழ்வர். பாவிப்பால் அது கடந்தால் நிராதாரம்தான் பார்த்துமே தெளிந்த பின்பு பரத்தே நீர். அதாவது எந்த பாடலை எடுத்துக்கொண்டாலும் பரம், அதாவது மேலேயே ஏகில், அதாவது பார்க்க சொல்கிறார், ஏறச் சொல்கிறார். போலிப்பால் தெளிவான போதம் போதம் பொய்க்காத என் குருவும் அதற்குள் சென்றார். யாரு? போகருடைய குரு காலாங்கிநாதர் இதே போல் தானாம் இந்த யோக பயிற்சியை செய்தார் என்கிறார். ஏவிப்பால் அது கடந்து அங்கே ஏறி போனேன், நானும் அதே போல் சுழிமுனையை பற்றி நின்றேன் என்கிறார். இலைப்பாரி இது கடந்தே அந்த தையில் ஆதி, ஆதினா முதல், அந்தம்னா கடைசி. எப்போ கங்குல் பகலர நின்றது எதுவது கருத்து கிசைந்தது இதுவே. இங்கு ஆதி முதல் அந்தம், அந்த அந்தமான ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி என்கிறார் ராமலிங்கசாமி வள்ளலார். இப்போ ஆதியும் அதுதான், அந்தமும் அதுதான். அந்த தேரில் களைப்பான சூழிப்பார் சிலம்பொலியில் புகுந்தேன் யானே. அதாவது அந்த சிலம்பொலி சத்தத்தை கேட்கிறேன் என்கிறார். சுகமெல்லாம் காலாங்கி ஐயர்க்காச்சு. நான் அதாவது எனக்கு ஏற்பட்ட சுகமெல்லாம் என் குருவுக்கே என்று சொல்கிறார். காரணம், குரு பக்தியாக, அவ்வளவு குரு பக்தியாக போகர் இருந்து இருக்கிறார்.
ஆகவே நீங்களும் முறையோடு இந்த வாசி யோகத்தை கற்று நோயில்லாமல் வாழ முயற்சி செய்யுங்கள். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.